Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? காலாண்டரில் பார்த்தா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சுக்கிரவார பிரதோஷம். இந்த சுக்கிரவார பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த சுக்கிரவார பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்குள் சிவன் கோவிலில் சென்று நீங்கள் செய்து வழிபட்டால் இத்தனை பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் நாளை ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பங்குனியில் வரக்கூடிய எல்லா திதி நாட்களும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வழிபாட்டிற்கு ஏற்ற நாட்கள் என்பதனால ஆலயங்களில் விழாக்களும் பல சுப வழிபாடுகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதாவது பல சுப வைபவங்கள் இந்த பங்குனி மாதத்தில் அதிகமாக நடைபெறும். நார்மலான மாதத்தை விட அதிகமாக நடைபெறும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் தான் நாளைய சுக்கிரவார பிரதோஷம். இது மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. நாளைய பிரதோஷ நேரமானது மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலும் இருக்குது. அந்த நேரத்தில் தான் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை இந்த மாதிரி வணங்கினால் நன்மைகள் பல கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் நந்தி தேவர் ஐயன் சிவனுடைய அபிஷேகம் சிறப்பாக நாளை நாள் நடைபெறும். அந்த சிறப்பாக நடைபெறக்கூடிய அபிஷேகங்களுக்கு பால், பன்னீர், தேன், தயிர் ஆகிய அபிஷேக பொருட்களை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காணிக்கையாக கொடுக்கணும். அப்படி காணிக்கையாக இந்த அபிஷேக பொருட்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது உங்களுக்கு நடக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் அபிஷேக பொருட்களை இந்த மாதிரி கொடுங்க. அதாவது அபிஷேக பொருட்கள் உங்களோட சக்திக்கு ஏற்ப கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் நடைபெறக்கூடிய ஆலய பூஜையின் போது நாளை நாள் நந்தி தேவர், சிவன், பார்வதி தேவியை முழு மனதாக பிரார்த்தனை செய்யுங்க. அதுதான் நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நவக்கிரகங்க சந்ததியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நாளை நாள் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை சமர்ப்பித்து சிகப்பு இதில் ஏதாவது சாதம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. வழிபாடு அங்கு நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு செய்ததுக்கு பின்னாடி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதேனும் இனிப்பு வகைகள், பொங்கல், சுண்டல் போன்ற உங்களால் முடிந்தவற்றை பிரசாதமாக வழங்குங்க. அது நாளை நாள் நீங்கள் நவக்கிரகங்களுடைய சன்னதியில் செய்கிறது ரொம்ப முக்கியமான பலனை கொடுக்கும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்படுது.
அதுலேயும் பங்குனி வளர்பிறை பிரதோஷ நாள் வந்து சிவனை வணங்குவதற்கு உரிய நாளாக சொல்லப்படுது. சிவனை வணங்குவோருக்கு ஜாதகத்தில் உள்ள சுக்கிர கிரக தோஷ பாதிப்புகள்லாம் விலகி நன்மைகள் வந்து அதிகம் பெருகுமா. அதனால தான் நாளை நாள் இதை பண்ண சொல்கிறேன். அதே போல் வாழ்வில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து விலகும். நேரடியாகவும் சில பிரச்சனைகள் இருக்கும், மறைமுகமாகவும் சில பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எல்லா எதிர்ப்புகளும் தவிடுபொடியாகும். அதனால் நாளை நாள் பிரதோஷத்தில் சிவபெருமானோடு சேர்த்து சுக்கிரனை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை ஒரு நாள் பங்குனி மாத பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால பல வகையில் உங்களுக்கு நன்மைகளானது உண்டாகும். அந்த நன்மைகள் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குணமாகி உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவடையும். மனதில் தைரியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மனதில் ஆட்டோமேட்டிக்காக தைரியமானது உண்டாகும். திருமண யோகம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கிடைத்து கூடிய விரைவில் திருமணமானது கைகூடி வரும். திருமண யோகம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க நாளை பிரதோஷத்தில் நான் சொன்னதை நீங்கள் செய்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய பிரதோஷத்துக்குள்ளே திருமண யோகம் கிடைத்து உடனே கூட உங்களுக்கு முகூர்த்தம் முடிவாகலாம். மேலும் இத்தனை நன்மைகளை உங்களால் அனுபவிக்க முடியும். இத்தனை நன்மைகளை அனுபவிக்க பிரதோஷ வழிபாடு நாளை நாள் செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிரனுக்கு உகந்த கிழமையில நாளை நாள் பிரதோஷம் வருது. சுக்கிரவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த சுக்கிரவார பிரதோஷம் மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் அதிக சிறப்புடையது. அதனால தான் இந்த சுக்கிரவார பிரதோஷத்தில் இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொன்னேன். ஸோ இவ்வளோ நேரம் பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளைய பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய கட்டாயம் அந்த பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். ஸோ பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட நாளன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் நாளை நாள் சுக்கிரவாரம் அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரம் செய்தால் சனிதோஷம் இருக்கிறவங்களுக்கு சனிதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் இருந்ததுன்னா நோய்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். தீராத நோய்கள் தீர சில பரிகாரங்கள் இருக்குது. நாளை நாள் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு செல்லும்போது சில பொருட்களை தானமாக வழங்குங்க. அப்படி வழங்குனீங்கன்னா உங்கள் பாவங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் பரிகாரமாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பெரும்பாலுமே இன்று மருத்துவ செலவுகள் குடும்பங்களில் அதிகரித்து வண்ணம் தான் இருக்குது. இது இன்று பெரும்பாலானோருடைய குடும்பங்களுடைய கடும் சிரமத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகிறது.
நிம்மதியற்ற சூழலையும் இது ஏற்படுத்துகிறது. இப்படி வீடுகளில் அலமாரிகளை அலங்கரிக்கக்கூடிய வண்ண வண்ண மாத்திரைகளை தவிர்க்க நாளைய பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு செல்லும்போது சில பொருட்களை எடுத்துட்டு போய் தான மாதிரி கொடுங்க. அப்படி தான மாதிரி கொடுத்தீங்கன்னா நோய்கள் நீங்கும் என்ற நம்பிக்கையானது சொல்லப்படுது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா நாளை நாள் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு இந்த பொருளை எடுத்து தானமாக கொடுங்க. சிவன் கோவிலுக்கு செல்லும்போது கோவிலுடைய வாசல்ல இருப்பவங்க கண்டிப்பாக வந்து பணம் பழங்கள் இவற்றை தானமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேட்பாங்க. அவங்களுக்கு தானமாக கொடுத்து மனதார கடவுளை வேண்டி பாருங்க. அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளால் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். அதே போல் சிவன் கோவிலுக்கு நாளை நாள் சென்று வரும்போது சுத்தமான பசுசாணத்தால் தயாரிக்கப்பட்ட விபூதியை ஒரு பேக்கெட்டாக வாங்கி எடுத்து சென்று பூசாரியுடன் கொடுங்க. இல்லைனா கோவிலில் பூசாரிக்கிடம் கொடுக்க முடியாட்டியும் நந்திக்கு முன்னாடி வைங்க. அதை ஒரு பத்து பக்தர்கள் எடுத்தால் கூட அது உங்களுக்கு புண்ணியம். இது கோயிலுக்கு கொடுக்கப்படக்கூடிய தானம் என்று சொல்லி கொடுங்க. அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அளவற்ற நோய்கள் இருக்கக்கூடியது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஒன்று, சிவன் கோவிலுக்கு செல்லக்கூடிய போது நாளை நாள் கோவில் வாசலில் இருக்கிறவங்களுக்கு பணமோ பழங்களோ கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா விபூதியை வந்து தானமாக கோவிலுக்கு கொடுக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நாளை நாள் செய்யும்போது உங்களுக்கு நோய்களானது நீங்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் கோவிலில் யாகங்கள் வளர்த்துறாங்க அப்படின்னா யாகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசமர குச்சியை சேகரித்து காய வைத்து எடுத்து சென்று அதை நாளை நாள் கோவிலுக்கு வழங்குறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. ஒருவேளை நீங்கள் சேகரித்து காய வைத்து கொடுக்க முடியல அப்படின்னா கடைகளில் வந்து யாகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரச மர குச்சி கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த குச்சியை வாங்கி கொடுங்க. அது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் கோவில்களுக்கு செல்லும்போது நாளை நாள் பச்சரிசி அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போட்டுட்டு போங்க. நாளை நாள் சாயந்தரம் பிரதோஷ பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி மாலையில் வீட்டு வாசலில் அரிசி மாவால் பயன்படுத்தி கோலம் போட்டுட்டு போங்க. அதை ஈ எறும்புக்கள் உணவு மாதிரி நீங்கள் கொடுக்கறது அர்த்தம். ஸோ இது நீங்கள் செய்கிறது நோய்கள் நீங்கள் ஒரு சிறந்த பரிகாரம் என நம்பப்படுகிறது. அதனால் உங்களால் செய்ய முடிஞ்ச அளவுக்கு நாளை நாள் கோலம் போட்டு அதை ஒரு எறும்புகள் சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டு போங்க. மொத்தத்தில் நாளைய இந்த சுக்கிரவார பிரதோஷமானது நோய்கள் நீங்குவதற்கு இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கோவிலுக்கு செல்லும்போது செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இது வந்து உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் எது உங்களால் நாளை நாள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்தாலே வந்து போதும். நிச்சயமாக சிவனுடைய அருளால் நோயற்ற வாழ்வு நீங்கும். அதாவது நோயற்ற வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளைய பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுவாங்கல்ல. அதனால் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நாளைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளைய பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டையும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.